நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சாயில் கேமர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து என் ஃபோனில் வந்து இப்போ ஓப்பன் பண்ணால் அதனால் வந்து இப்படி தான் இருக்கும்.
I can always find my way back home. I can always find my way back home.
N பழைய ஐடி வந்து எங்கள் அம்மா ஃபோனில் இருக்குது, அதில் வந்து இப்படி இருக்கும். இதான் என் ஐடி, ஓகேவா? ரியல் ஐடி தான் கைஸ். இதுக்கு வந்து ரெக்வஸ்ட் கொடுங்க, ஐடி வந்தால் பார்த்துக்கோங்க. இது ஐடி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நான் மேட்ச் போனால் ஒரு match போகலாம், நெக்ஸ்ட் Match எட்டாவது லெவல் போகணும்.
I can always find my way back home.
நான் இன்னும் எட்டாவது லெவல்லாம் போகல. லோன் போடுவோம். ஓகே, தனியாக போவோம். சவுண்டாக வச்சுக்கிறேன். ஓகே, விளாடுவோம். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் தேவைப்படுது நம்மளுக்கு. ஃபிஃப்டி சப்ஸ்கிரைபர்ஸ் போடுறதுக்கு ஃபிஃப்டி செவன் கிட்டே இருக்குது இப்போ. கொஞ்சம் ஏறிச்சுன்னா போதும், நம்ம லைவ் போட ஆரம்பிச்சிடுவோம். லைவில் வந்து ஃப்ரீ ஃபயர் போடுவோம். அதான் வேறு என்ன, டீம் கூட கொடுத்து மேட்ச் எல்லாம் சேர்ந்து போகிறது தான். நான் அட பாவிங்களா, நானே இப்போ வீடியோ எடுக்கலாம் வரேன், அதுக்கு அதுக்குள்ளே வெளில போயிட்டான்டா லேபடி. சரி, அடுத்த மேட்ச் போவோம். இந்த ஐடிக்கு ரெக்வஸ்ட் கொடுத்தனா அடிச்சுன்னா இந்த ஐடிக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துக்கோங்க. பார்க்க முடியல. ஓகே, இந்த மேட்சாக வந்திருக்கான். பக்கம் டீமே வந்திருக்கான். யாசனம் அரியாசனம். ஓகே, விளாடுவோம் விளாடுவோம் கைஸ், விளாடுவோம் விளாடுவோம் கைஸ், விளாடுவோம் விளாடுவோம். எனக்கு அவ்வளோதான் ஒன் டாப் பிளேயர் கிடையாதுண்ணா. ஒன் டாப் அடிக்க ட்ரை பண்ணுறேன், அடிக்க முடியலையே. ஐயோ ஐயோ, ஷார்ட் ரேஞ்ச் அடிக்கிறேன் ப பக்கத்தில் வரத்துக்கு. வரட்டும், இங்கே அடிச்சிடலாம். அச்சோ, அடிச்சிடும் போலயே. அடிச்சிட்டேன், எப்படி அடிச்சிட்டேன் கைஸ். பாய் தம்பி, பாய் தம்பி.
சரிங்க கைஸ், வந்துடுறேன். ஓகே வந்துட்டேன் கைஸ், வந்துட்டேன்டா. அச்சோ, இந்த வாரம் இருக்கிற அப்போ ஒரு ஹெட்ஷாட்ரா தூக்கில் வந்துச்சு. ரொம்ப நேரம் கழிச்சு அப்புறம் ஹெட்ஷாட் விழுகுது. என்னடா மண்டை வச்சிருக்கேன்? சூப்பராக இருக்குடா மண்டை. ஏய் கைஸ், மண்டை உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். சூப்பராக இருக்கு கைஸ் மண்டை. ஓசியில் அந்த மாதிரி தான் கொடுக்க மாட்டாங்களே. எம்பி ஃபார்ட்டி எடுக்கணும். அழுத்தி புடி, அழுத்தி புடி, வெட்டு புலி, அழுத்தி புடி, வெட்டு புலி, அழுத்தி புடி, வெட்டு புடி. ஐயோ, அவுட் ஆயிட்டேன்டா. என்னத்தான் பண்ணுறது? அதுக்கு ரொம்ப சீன் ஓட்ட கூட சொல்லுவாங்க. ஃபயர் பட்டன் முப்பது கிட்ட வச்சுக்கணும். என் கை காட்டாக இருக்கும். மலர் மலரா பொழியும் கண்ணால நீ கண்ணாடி பூவே வேற எதுவும் வேணாம். அச்சுச்சோ வந்துட்டான்டா. சாவுஸ். நான் ஒரு ஃப்ளோக்கில் அடித்தா அது ஒரு ஃப்ளோக்கில் அடிக்குது. நானா முடியும்? யாரா என் கண்ணை எடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், எடுத்துட்டேன். சாவு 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 சாவு. அடிக்கிறேன் வாடி வாடி வாடி. சைடில் வருவேன், அவ்வளோதான். உங்களா இருக்கலே எவ்வடா வல்ப் வாங்கிடக்கூடாது நான் சொல்லிட்டு. வேணாண்டு தெரியாது இது என்ன ஃபீலு? இப்படியே இப்படியே எப்படி எப்படி அப்புறம் என்ன சொல்கிறோம்? ரெண்டு மேட்ச் அழுத்தி போர்டில் ஜெயிச்சுட்ட அப்படின்னு சொல்ல முடியுமா? இது ஒரு கடுப்புடா. இந்த இடத்துக்கு இங்கே வச்சிருக்கோம். தேவைப்பட்டாமல் தான் யூஸ் பண்ணிக்கணும். சின்ன ஸ்க்ரீனாக இருக்குப்பா. அடிக்கிறோம்டா. சவ், அவ்வளோதான். சவ் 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 சவ், இவ்வளோதான். மாசு கட்டுவோம். மாசு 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 மாசு. டசைக்கல் டசட்டிக்கல்.
அட போடா, ஆஃப் டைம் போயிட்டான் போலையே. எப்படா இந்த கன் ஸ்கின் எப்படா கிடச்சி? ஆஃப் டைம் கீப் டைம் போயிட்டானா? அந்த வே இருக்கணும். ஆஃப் டைம் போயிட்டான் பார்த்தீங்களா, நம்மள்ட்ட பயந்துக்கிட்டு. சரி, இன்னொரு ரவுண்டு போவோம். கிளாஸ் கோடு போவோமா, என்ன போவோம்? அதோட உங்க எனக்கு ஐடியா காட்டுறேன், இங்கே பாருங்கள். இந்த இந்த ஐடிக்கு ரெக்வஸ்ட் கொடுங்க. யார் இந்த ஐடியை ரெக்வஸ்ட் கொடுத்துருங்க, பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஐடி ரெக்வஸ்ட் கொடுத்துருங்க. நான் டிஸ்பிளேல இது பண்ணுறேன், நான் டிஸ்பிளேல வந்து காட்டுறேன், அவ்வளோதான். காப்பி பண்ணி வச்சுக்கிறேன் அப்படியே. யாரோ கொடுத்துட்டான், அந்த பக்கத்தில் உட்காந்தான். நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். ஓகே, இன்னொரு மேட்ச் போவோமா? டிங் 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 டிங். Start the match. வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். திருநெமிச்சியாகும் முயன்றா சாதிக்க முடியும். இங்கே நம்ம போகிறோம் டோரோட வீட்டுக்கு, இல்லை ஃபட்டாக்ஸோட வீட்டுக்கு போகிறோம். வேண்டாம், போட போகிற பிளேயரா நான் நானும் தான் போடுவேன். ஓகே, நானும் தான் போடுவேன், நானும் தான் போடுவேன். சரி, அடிக்க முடியலையே. அப்பா அடிச்சேன்டா. ஒரே ஒரு எக்ஸ் ஷாட். இது எங்கள் அம்மா ஃபோன், நல்லா விளாட்லாம். இது ரெட்மி கம்மியான வெர்ஷன், அதனால விளாட முடியல அவ்வளோக்கு. கண்ணால நீ கண்ணாடி பூவே, கண்ணாடி பூவே. அவன் எக்ஸ்ஷாட் போடக்கூடாது நம்மளுக்கு. சரி, அடிக்கிறான்டா. க்ளோவால் போட்டேன், ஆனால் போடல. கையை பாய் பாயா எமௌண்ட் போடுறான்டா. பாய் பாய் எமௌண்ட். இந்த வாரம் பாய் சரிங்க பாய். அரே பாய் ருக்கு ஜரா சபாய் கரோ. அடியா தீதீன பீனு உன்னால நான் ஃபைனு என் மேல ஓட்டுற நீனு. ஐயோ, காப்பி ரேட் கொடுத்துட்டு போறாங்க. விளாட்றேன்டா. எப்பட்றா எப்பட்றா அவன் ஹெல்த் வேறு ஏறிட்டே கிடக்கு. ரெக்கார்டு வேறு பண்ணிட்டான்.
ஏ எப்படி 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 ஒரு அடி போட்டிருக்கான்டா. சே, எப்படிடா அடிச்சுக்கான்? கைஸ், ஏன் ஹேக்கு போட்டு விளாட்ற சொல்ல மாட்டேன். நான் ஃபுல் ஹெல்த் ஏற்றாம இது வேறி ஓடிட்டுருக்கேன். அடிச்சிட்டான், அவ்வளோதான். சாவு. Bye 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 bye. ரெண்டுக்கு ரெண்டுன்னு ஈக்குவலாக போய் கொண்டு இருக்கின்றனர். பி நைன்டி எடுத்துருக்கான், அதெல்லாம் நல்லா ஆடுவேன். இப்போ பாருங்க எப்படி விளாட்றேன்னு மட்டும் பாருங்க. பி நைன்ட்டில் அது சிஎஸ்ல விளாடுவேன், கிளாஸ் கோட் விளாடுவேன் தள்ளி, இது லோன் ஒர்க் விளாடுவேன் தள்ளி, அந்த ஃபோன்லேயும் நல்லா விளாடுவேன். இதில் ரெண்டில் மேலே ஏறுறான். வேறு என்ன பண்ண போகிறான் அவன்? தூக்கி போடுறான்னு நினச்சேன், அவ்வளோதான் நினச்சேன்டா நினச்சேன்டா தூக்கி போடுவான்னு. சொன்னானே கண்ணாடி வேண்டாம், அவ்வளோதான் அடிச்சிடேன். அப்படியே பாய் தம்பி, பாய் தம்பி, bye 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 bye. Okay, அதாவது இப்போ என்ன ஆகுதுன்னா, அவன் வந்து அடிக்காமல் இருந்தால் அவங்களுக்கு ஓகே. ஆனால் வந்து வரட்டும், பார்த்துக்கலாம், வரட்டும். எங்கடா இருக்கான்? இங்கே போயிட்டானோ? பரவாயில்ல, இங்கே இருக்கேடா. கண்ணாடி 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 சவ் சவ் சவ், அவ்வளோதான். இது வேறு புல்லட் டக்குன்னு காலியாகி தொலைய மாட்டேங்குதே. ஏன் சான்ஸா? டபுள் பேரல் டெசட்டிக்கல், அப்புறம் வேறு ஏதாவது ஒன் டப்புன்னு இருக்கா? சரி, இதை எடுத்துக்குவோம். கண்ணால நீ கண்ணாடி பூவே. அச்சோ, ஓகே, அட்லீஸ்ட் ஒன் நம்பர் உட்காந்துட்டான் பாருங்க, தெரியுதா? கண்ணால நீ கண்ணாடி பூவே.
முடியுதா? சுகமாக இருக்கா? சுகமாக இருக்கா? சுகமாக இருக்கா? அவ்வளோதான். சரி, இந்த இந்த வீடியோ முடிச்சுக்கோங்க கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க கைஸ். நம்ம சப்ஸ்கிரைப் போனால் லைவ் போடுவோம். சரி, bye guys, tata, see you.